village vazhkai நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம ஏரிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பனை மரத்தில் வந்து பனங்காய் வந்து வெட்டுறதா வந்திருக்கோம். அங்க பாருங்கள், வெட்டியாச்சு. ஒரு 2 கொலையை எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கான். இப்போ நம்ம போய் இன்னும் வந்து மீதி இருக்க கொலையெல்லாம் வெட்டி குளிர்ச்சியாக சாப்பிடுவோம். இந்த வெயிலுக்கு தனி ஆளாக எத்தனை கொலையை வெட்டி தள்ளுறா பாருங்க. இப்போ அடுத்த கொலை ஓட போகுது. வந்துச்சு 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 வந்துச்சு. ஒரு கொலை மாட்டி நிற்குது. உழுது பாருங்க, சும்மா பனங்காய் வந்துக்கினே இருக்குது, கூட்டம் சேர்ந்துக்கினே இருக்குது. இங்கே பாரு, இங்கே வெட்டின மாதிரி அப்படியே காலி பண்ணிட்டு போயிடலாங்க. பாரு, இங்கே பாருங்க, இது எத்தனை பேர் இருக்கான் பாரு. வேட்டை ஆரம்பிச்சிருச்சு.
இதுதானா பலமாக்குது
நம்ம ஊரில் இருந்தாலே இதாங்க ஒரே ஜாலியாக சந்தோஷமாக இருக்கும். ஊர் வாழ்க்கை ஊர் வாழ்க்கை தான். அதுக்கு தாங்க பேரே வச்சுருக்கேன் village vazhkai சேனல்னு. வெட்டி சாப்பிட போகிறோம் நீங்கள் பனங்காவை. வெட்டுற வெட்டில் எத்தனை தாளை ஊரில் போதோ. 2 பேர் வெட்டுறாங்க. இதில் மெயினாக வந்து 4-5 இது காலி பண்ண இவன் தாங்க. இன்னொருத்தன் அதை நின்றுட்டுருக்கான்.
அப்படியே அப்படியே எடுத்துட்டு போயிருந்தான். ஏய், வெட்டி சாப்பிட்ற எல்லாத்தையும். அண்ணன்
வெட்டி சாப்பிட்றா வெட்டி சாப்பிட்றா வெட்டி சாப்பிட்றா. பட்டு போட்டு வேலையை ஆரம்பிங்க. அடுத்த மரத்துக்கு போகலாமா?
தூக்கி போடு, பரவாயில்ல போடு.
சுத்தமாக நல்லா இல்லை. இவன் இதோ ஒன்று ஒன்று நேரத்துக்கு இதோட
வந்துச்சுடா.
பொறுமை.
எங்கடா எங்கடா மாட்டிக்கிச்சே?
ஒன்று புதால மாட்டிச்சா? அது மேலே இருக்குதா?
கோலம் இங்கே தான் இங்கே தான். ஆனால் அரங்க முடியல போடுறா.
ஏய் இருடா வரேன்.
மாட்டிக்கிச்சா? வந்துச்சா?
மிசுக்கத்து வேலை கிடையாதுண்ணா. ஐயோ, அதுவும் போக மாட்டேங்குது. அது கூட வந்தா பாடுறேன்.
அப்படியே அப்படியே பிடிச்சி
ஏறு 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 பார்த்து. ஏ இரு இரு, இதை வச்சே பண்ணு.
ஏடு ஏடு மச்சான் ஏடு.
மேலே ஓட போகுது.
என்னால் குதிக்க முடியாதா?
ஏய் அப்போ விட்றா, நானே எடுக்கிறேன். ஏய் இரா, நானே எடுக்கிறேன்.
இது அடுத்தங்க, இது அடுத்துறா.
ஏய் நானே எடுத்துருவேன்டா.
ரெடியாக.
அஜி அந்த சைடு இருக்குது.
இது ரொம்ப பிஞ்சு. அந்த சைடு அது உள்ள இங்க இருந்து பார்த்து.
எங்கடா வந்து பணம் வெட்டுங்க பாருங்க. ஏரிக்குள்ளே வந்து என்ன வேலை பண்ணுறானுங்க பாருங்க. வெட்டு வெட்டு விஜய்.
முத்தலாம் என்ன நான் சொல்லிட்டேன்.
முத்தல் தான்.
ஆகுது பின்னு.
தண்ணி ஊத்தல.
சாப்பிட்டா வயிறு ஃபுல்லாக
சாமி வெட்டி வெட்டி கம்மி. ஏ கரெக்டாக நுங்குடா, கரெக்டாக
ஏய் நல்லா தான்டா இருக்கும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்குடா.
இருக்கும்டா.
அடிங்க எத்தனை கத்தி வாங்கினா
சாப்பிடுறது நல்லா இருக்கும்.
ரெடியா ரெடியா அரி கொடுத்துருங்க முத.
கரெக்டாக இருக்கணும்.
கத்தி வேணும், கத்தி வேணும்.
அவ்வளோதான் மச்சான்.
ஏ இது வேலைக்கு ஆகுதுடா.
நாடா நீ சாப்பிடு. ஏய் சாப்பிடு, சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது.
நான் இது ஃபைனல் வைனா
சரியா?
ஜியா, நான் ஒருத்தன் இருக்கிறேன் இங்கே முன்னு விட்டுறேன்.
கிட்டத்தட்ட ஒரு 2 மரத்தை வெட்டிட்டோம். மூணாவது மரத்துக்கு போயிட்டுருக்கோம். ஏரிக்குள்ளே நடு ஏரியில் இருக்கோம். மூணாவது மரத்தில் இருக்கோம்.
மூணாவது மாதமும் வேஸ்ட்டு தான் சொல்லு.
ஏடு ஏடு ஏடு, எல்லா பணங்க ஏடு.
இஞ்சி தான் பெஞ்சா.
ஆடா பணங்க இது. ஏரி ஃபுல்லாக மரம் இருந்துச்சுடா, காப்பாற்றாமல் விட்டுட்டோம்.